மு.க. ஸ்டாலின் அவர்களையும் அவருடைய மனைவியான துர்கா ஸ்டாலினையும் வந்து shankar அவர்கள் சந்திச்சிருக்காரு. எதுக்காக? ஓ, இதுக்காக தானா அப்படின்ற மாதிரி இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. எதுக்காக அப்படின்னா, பிரம்மாண்டத்திற்கு பெயர் போன இயக்குனர் shankar அவர்களுக்கு ஐஸ்வர்யா, அதித்தின்னு சொல்லிட்டு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதுல மூத்த மகளான ஐஸ்வர்யாவுடைய கல்யாணத்துக்கு தான் வந்து அழைப்பு விடுவிக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க போயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இப்பதான் வெளியே வந்திருக்கு. மாப்பிள்ளை யாரு அப்படின்னு கேட்டால் வேற யாரும் கிடையாது, shankar கூடவே வந்து உதவி இயக்குனராக வேலை செஞ்ச தருண் கார்த்திக் அப்படின்றவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசன்ட் டேஸ்க்கு முன்னாடி ரொம்ப கோலாகலமாக அவங்களுடைய நிச்சயதார்த்தம் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. அண்ட் இதில் வெளியான சில ஃபோட்டோஸ் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு சங்கரோட பொண்ணுக்கு மறுபடியும் கல்யாணமா அப்படின்ற மாதிரி சில பேர் கேள்விகளை கூட கேட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த வகையில் முதல்வர் அவர்களை சந்திச்சு பத்திரிகையும் கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரி இன்வைட் பண்ணியிருக்காங்க. நிச்சயதார்த்தம் எல்லாருமே வந்து குடும்பத்தார் முன்னிலையில் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு காரணத்தினால கல்யாணத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட shankar அவர்கள் காத்துட்டு இருக்காராம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கான தேதியை வந்து கூடிய சீக்கிரமே வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஆனால் டேட் எப்போ என்ன அப்படின்றதான் இப்போ வரைக்கும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அண்ட் இதுக்கு நடுவில் 2002வது வருஷத்தில் ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஒருத்தரோட கல்யாணம் நடந்தது. பட் ரெண்டு பேருக்கும் சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக வந்து சரியில்லை அப்படின்றதுனால விவாகரத்து வாங்கிட்டு இப்போ மறுபடியும் அவங்க கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்றது தான் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணமாவது ஒழுங்கா அமையுமா அமையாதா அப்படின்ற மாதிரியும் சில கருத்துக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin SS Taps 30% discount. இச்சலுகை மார்ச் 31 வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.